ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 736வது நாமாவளி முக்திதா.
மித்யா ஜகததிஷ்டானா முக்திதா முக்திரூபிணீ.
தான்னு கொடுக்கறதுன்னு அர்த்தம். முக்தின்னா வீடு பேரு, தமிழில் அதை வீடு பேருன்னு சொல்கிறா. இந்த முக்திங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சமயமும் தன்னுடைய கொள்கையினுடைய முடிவில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இது இருக்குது. ஒரு சைவர்கிட்ட போய் முக்தின்னா என்ன அப்படின்னா, இறந்த பிறகு இறைவனுடைய திருவடியிலே நம் உயிர் போய் சேர்றது முக்தின்னு சொல்கிறார். அதே சமயத்தில் வைணவத்தில் பல பிரிவு இருக்குது. அதில் ஒருத்தர்கிட்ட போய் முக்தின்னா என்ன அப்படின்னு, பெருமாள் வந்து நம்மளை தகப்பனார் மாதிரி மடியில் உட்கார வச்சு காப்பாற்றுற, அவர் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்த அனுபூதிகள், அதாவது பெருமாளுடைய திவ்ய அழகை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாக்கியத்தை பெறுகிற இடம் முக்தி, பெறுவதுதான் முக்தி அப்படின்னு சொல்லுது. இறைவன் என்று ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சமயங்கள்லாம் இருக்கு. அது என்ன சொல்றது முக்தின்னா, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவது முக்தி. அது மாதிரி முக்திக்கு பல்வேறு விதமான விளக்கம் இருக்கு. அந்தந்த சமயத்தின் அடிப்படையில் தான் அந்த முக்தியை நாம் முடிவு செய்ய வேண்டும். ஆன்ம கோட்பாடு, உலக கோட்பாடு, இறை கோட்பாடு, இந்த மூணும் ஒவ்வொரு சமயத்துக்கும் தனித்தனியாக இருக்கு. உலகத்தை இறைவன் படைத்தான் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. உலகம் இருக்கிறது, உலகத்தில் வாழுகிற உயிர்களுக்கு உடலை மட்டுமே படைத்தான் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அதனால முக்திங்கிறது ஒவ்வொரு சமயம் சார்ந்து பல்வேறு வார்த்தைகளினாலே விளக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. முக்தி என்ற சொல்லுக்கு மோச்சனை, விடுபடுவது என்பது பொருள். வியாக்கரணத்துல முக்தி அப்படின்னா விடுபடுவது. இப்ப கடன் இருக்கு ஒருத்தர்ட்ட, நிறைய கடன் வாங்கி மாட்டிட்டார் நாலு பக்கமும் அப்படின்னு சொன்னால், அவருக்கெல்லாம் திடீர்னு அம்பாள் அனுகிரகத்தினால செல்வம் வந்து எல்லார் கடனையும் அவர் கொடுத்து முடிச்சா அது பேர் முக்தின்னு பேர்.
முக்தினா விடுபடுவது. ஒரு வியாதியில் இருக்கார், நெடுநாளாக ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கார். அந்த வியாதி முற்றிலும் அவருக்கு நிவர்த்தியாகி குணமாயிட்டார், முக்தி, விடுபடுவது, அதுதான் முக்தின்னு பேர். ஆனால் இந்த சாக்த சமயத்தில் முக்திங்கிறது என்ன? அந்த முக்தியை தருபவள் அம்பாள். அப்போ முக்தினா என்ன அதை தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ? அப்படின்னா என்னன்னா, வாழும்போது எல்லா விதமான சௌக்கியத்தையும் அனுபவிக்கிறதுக்கு பேர் முக்தி. வாழும்போது அந்த மாதிரி அனுபவிச்சவா யாரா இருப்பான்னா, அந்த காலத்தில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராஜாவை எடுத்துங்க. ஒரு ராஜாவால் அனுபவிக்கப்படாத போகமே இருக்காது. வெற்றியாக இருக்கட்டும், ஆளுமையாக இருக்கட்டும், அவன் நினச்சதை நினச்சபடியே செய்யறது ராஜாவுக்கு சாத்தியம். அந்த மாதிரி ஒரு ராஜ போகத்தை அனுபவிக்கிறது ஒரு முக்தி. இது ஒரு விஷயம். சக்தி தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் உள்ள எல்லா செல்வத்தையும் அனுபவிக்கிறது. தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் அப்படின்னு கேட்பார். ஒரு துன்பம் கூட இல்லாமல் வாழறது, தொலையாத நிதியம், செல்வம் எடுக்க எடுக்க வளர்றது கண்டிப்பாக குறைஞ்சிடும், எவ்வளோ பெரிய செல்வமாக இருந்தாலும். ஆனால் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினால பெறக்கூடிய செல்வம் குறையாது. தொலையாத நிதியமும் கோணாத கோலும், எந்த இடத்துலையும் தன்னுடைய எண்ணத்தை ஆளுமையினால் நிறைவேற்றி கொள்ளுகிற பேராற்றல், அதுதான் கோணாத கோலும்னு சொல்றார். அவ்வளவு வல்லமையும் வாழும்போது கொடுக்கும். அதுக்கப்புறமும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த முக்திங்கிறது இறந்தவர்கள் இறக்காமல் மீண்டும் அதே தன்மையை பெற்று இருத்தல், நம்மை அறிவது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, தருமையாதீன குரு முதல்வர், இது நடந்த உண்மை. அவர் சமாதிக்குள்ளே போயிட்டார். அவெல்லாம் ஜீவ சமாதி. இந்த ராகவேந்திரர் இவாளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சமாதிக்குள்ளே அவெல்லாம் வந்து வாழறதுக்கு வாழ்க்கைங்கிற சாதாரண விஷயம் அவளுக்கு. அவள் வந்து ஒரு இடத்த கட்டி தனக்கான சமாதியை தானே தானே உயிரோடு போய் உக்காந்துட்டு மேலே கல்லை வச்சு கட்டு அப்படின்னு சொன்னவா அவள்லாம். அப்போ அந்த மரணம் என்பது அவளுக்கு ஒரு சாதாரண விஷயம். அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய பக்தர்களிடத்திலே சென்று பேசுகிறார்கள், அதை சாத்தியப்படுத்தி அனுபவப்படுத்தி அருள்கிறார்கள். நம்மள மாதிரி புவனகிரிங்கிற ஒரு இடத்துல தோன்றி வளர்ந்து ஒரு கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய சந்நிதி, ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வமான ஒரு பண்புடையவா இவாள்லாம். மதுரைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து தருமபுரத்தில் இன்றைக்கு ஒரு இறைவனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக பிறந்து முக்தி அடைந்தவர்கள்.
அந்த முக்திங்கிற செல்வம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவருடைய சிஷ்யனுக்கு ஏதோ பிரச்சனை, அவர் வந்து சமாதியெல்லாம் வச்சு கோயிலில் லிங்கம்லாம் வச்சு கட்டினதுக்கப்புறம் திருப்பி வெளியில் வந்து அதை தீர்த்திருக்கார். அவர் திருப்பியும் உள்ளே போய் உட்கார்ந்துருக்கார். அப்படி சாத்தியம் இல்லை. இறந்து மீண்டும் பிறப்பது சாத்தியமே இல்லை. இறந்தவர்கள் சமாதிக்குள்ளே இருந்தபடியே வெளியில் வந்து பேசுறதும் சாத்தியம் இல்லை. ஒரு சாமியார் கோயிலை இடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. அது யார் இடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அந்த இடத்த பார்க்க வந்திருக்காளோ அவர் போய் தரிசனம் பண்ணியிருக்காரு. அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு அவள் அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்திருக்கா அந்த இடத்த. ஆனால் அந்த சாமியார் யார் வாங்க போனாலோ அவளுக்கு புரிகிற மாதிரி இந்த இடத்துல நான் கொஞ்ச நாள் இருக்கேன், உனக்கு வேண்டிய இடம் இந்த இடத்துல இருக்குது, அங்கே போய் நீ ஏற்பாடு பண்ணின்னு நீ நினைக்கிறது நடக்கும்னு அவனுடைய மனம் வசியப்படுத்தி வெளியில் சொல்லிட்டு திருப்பி உள்ளே போயிட்டார். ஆனால் சொன்னது சமாதியில் இருக்கிற சாமியார்னு அந்த ஆளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் மறுநாள் தெரிஞ்சுக்கிறார் அது, ஆஹா சாட்சாத் சாமி வந்து பேசும். அப்போது இந்த இடத்துல முக்தி என்பது என்ன அப்படின்னா, இறந்த பிறகும் தன்னை பிறருக்கு உணர்த்தவும், தன் உணர்வை பிறருக்கு உணர்த்தவும், பிறர் உணர்வை தான் புரிந்து கொள்ளவும் இயலுகிற மிகச்சிறந்த வலுவுள்ள ஆத்மாக்களுக்கு முக்தி என்று பெயர். அந்த முக்தியை வழங்குகிறவள் இந்த லலிதா பரமேஸ்வரி. அதனால முக்திதா. அபிராமி பட்டர் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் என்ன சொல்லுவா? வரலாறு அவரை பொறுத்த வரைக்கும் என்ன காலம் சொல்லும்? 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியோட அபிராமி பட்டருடைய காலம் முடிந்து விட்டது. 19, 20, 21ஆம் நூற்றாண்டை குறித்து பயணிச்சுட்டு இருக்கோம் நம்ம. அப்படி பயணிச்சுட்டு இருக்கிறத அந்த காலமே முடிஞ்சிருது அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. அபிராமி பட்டர் நேரடியாக பேசுவார். மார்க்கண்டேயர் பூஜை பண்ணினதா திருக்கடையூரில் சொல்கிறா. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த முனீஸ்வரனுக்கு பூஜை போட்டால் பிரமாதமாக வந்து அவளுக்கு அது பேசிட்டு போகும். சாமி மேலே ஏறி ஒரு மனிதன் மேலே உடல் மேலே ஆவேசித்து பேசுவாங்க. உருவம் கிடையாது திருக்கடையூரில், ஒரே ஒரு ஈட்டி மாதிரி தான் வச்சுருப்பா, அருவம் தான். அந்த இடத்துல பூஜை பண்ணுவா, அதுக்கு ஏதோ படையெல்லாம் போடுவா, வந்து சாமி பேசும். அது பேசுறது அப்படியே நடக்கும். அதுதான் முக்திதான்னு பேர். மார்க்கண்டேயர் அந்த வகையில வந்தவர். மாயா முனிவரும் அழகா சொல்லுவார், இறப்பு என்பது இல்லாதவன். இறப்பு இல்லாதவனுக்கு பிறப்பும் கிடையாது. அப்படி இறப்பு இல்லாத புணத்தை சொல்லலை, கண்ணுக்கு தெரியாத ஆன்மா ஒரு உயிரை சொல்லலை. இறந்தவர்கள் உயிர் வேறு, முக்தி அடைந்த உயிர் என்பது வேறு. இறையருள் ஒண்டிதான் முக்திக்கு சாத்தியம். இறையருள் இன்றி யாரும் முக்தியை பெற்றுவிட முடியாது. அந்த வகையிலே சக்தியினுடைய அனுகிரகத்தினாலே முழுவதுமாக அருள் பெற்று காலத்தை வென்றவர்கள் தான் முக்தர்கள் என்று பெயர். அவளுக்கு கடந்த காலமும் கிடையாது, நிகழ்காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. காலத்தை கடந்து அவளால் இருக்க முடியும், அடுத்த வாளுக்கு அனுகிரகம் பண்ண முடியும். இந்த நாமாவளியை சொன்னால் அனைத்து இறை அருள் செல்வர்களுடைய அனுகிரகம் நமக்கு எல்லோருக்கும் பூரணமாக கிடைக்கும். முக்திதா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி இந்த சமாதி ஸ்தலங்கள்னு சொல்கிறா, ஜீவசமாதி ஸ்தலங்கள்னு தனியாக இருக்குது. அந்த மாதிரி தலங்களில் இந்த வார்த்தையை போய் சொல்லி வழிபாடு பண்ணினால் நம்மளுடைய எந்த தீராத பிரச்சனை தொடர்ந்து ரொம்ப காலமாக தீராமல் இருக்கும், அந்த மாதிரி தீராத முடிவுக்கு கொண்டு வர முடியாத சில தடைகள் இருக்கும். அந்த தடைகளை எல்லாம் இந்த நாமாவளி சொன்னால் நிவர்த்தி செய்யும். இந்த சக்தியின் அருளை பெற்றவர்கள் அதை முன்னின்று நிவர்த்திப்பார்கள். அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.